தெறி, puthupettai இந்த படங்கள்ல நடிச்ச பிரபலமான நடிகர் மஞ்சக்கால்மாலை நோயால பாதிக்கப்பட்டு காலமாயிருக்காருன்னு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அந்த ஆடியோவை கேட்டு vijay அவர் ரொம்ப கோவப்பட்டு பயங்கரமா சத்தம் போட்டாரா? சமூக வலைதளங்கள்ல மறைமுகமா இவ்வளவு கேவலமான விஷயங்கள் நடக்குதா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குணச்சித்திரம் கதாபாத்திரத்துல நடிச்சாலும் ஒரு சில நடிகர்கள் வந்து வெளியில தெரிவாங்க, ஒரு சில நடிகர்கள் யாருக்குமே தெரியாம போயிருவாங்க. அதே போலதான் தனுஷ் அவர் நடிச்ச puthupettai, vijay அவர் நடிச்ச தெறி, vijay சேதுபதி அவர் நடிச்ச விக்ரம் வேதா இந்த படங்கள் எல்லாம் துணை நடிகரா நடிச்சாரு jayaseelan. இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளாவே இவருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. சிகிச்சை பலனின்றி திடீர்னு காலமாயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சு. இது எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு. ரசிகர்கள் இவர் யாருன்னு சொல்லி இப்ப இவரோட புகைப்படத்தை தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அடுத்ததா thalapathy vijay அவரு ரொம்பவே கோவத்துல இருக்காரு. பயங்கரமான கோவத்தினால இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தி ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ஆடியோல அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது vijay அவரே இப்ப படங்கள்ல இருந்து வெளியேறி அப்படியே வந்து அரசியல் பக்கம் போயிட்டு இருக்காரு. கடைசியா அவரோட ஒரு படம் மட்டும் ரிலீஸ் ஆக இருக்கு. சமீபத்துல கூட vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல நின்று பயங்கரமா வந்துட்டு போராட்டம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில ஒவ்வொரு பதவிக்கும் பணம் வாங்குவதா வாட்ஸ்அப்ல செய்தியெல்லாம் ரொம்ப வேகமா பரவுச்சு. அதிலும் இந்த பணம் வாங்குற விஷயம் புஸ்ஸி ஆனந்த் அவருக்கும் வந்து தெரிஞ்சுதான் நடக்குது அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பனையூர்ல தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் எல்லாம் குவிஞ்சிருக்காங்க. இந்த மீட்டிங்ல கட்சியோட தலைவர் vijay அவரும் கலந்துகிட்டாரு. மீட்டிங் ஆரம்பிச்ச சில மணி நேரத்துல கட்சியோட பொது செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரை vijay அவரு வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்களாம். நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு தனியா பேசியிருக்காராம். கட்சியில ஏதாச்சும் பணப்பட்டுவாடா நடந்தா கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு தண்டனை கடுமையா இருக்கும்னு எச்சரிக்கை விட்டிருக்காராம். vijay அவருக்கு பெரிய தூணே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர் தான். அவரையே வெளியே அனுப்புற அளவுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமூக வலைதளங்கள்ல உங்களுக்கு வந்து இங்க பாக்குறது ஒரு சில விஷயங்கள் தான். ஆனா மறைமுகமா பல விஷயங்கள் நடக்குது. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க சில பேரையும் தேவையில்லாத வேலைகள்ல எல்லாம் வந்து ஈடுபடுத்தி அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துறாங்க. அதுவும் ஒரு சில பிரபலம்னு சொல்லியிருக்கிற யூடியூபர்ஸ் மட்டும்தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா divya kallachi, திருச்சி சாதனா, சூர்யா சிக்கா இந்த மாதிரி இருக்க ஒரு சில பேரோட பெயரை சொல்லி இவங்களோட ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் நான் அவங்களுடைய போன்ல பார்த்தேன். அந்த போன்ல இன்னும் பல ஆதாரங்கள் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே மறைச்சு வச்சுட்டு இருக்காங்க. தவறான வேலைகள் பலதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்கு. இந்த தவறான வேலைகளை தடுக்க தமிழக அரசு கண்டிப்பா வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பா காவல்துறை இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் திடீர்னு ஒரு பேட்டியை கொடுத்து ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இவங்க மேல எல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள், வழக்கு, எத்தனையோ விஷயங்களை கடந்துதான் வந்தாங்க. மறுபடியும் இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறது அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.